தனுசுனாலே வில் வந்து ஒரு குறிக்கோளை நோக்கி, ஒரு குறியை நோக்கி போகக்கூடியதான் தனுசு. தனுசு வந்து அவங்க ஏதாவது நினைச்சிட்டாங்கன்னா அதை நினைச்சதை முடிக்காம விடவே மாட்டாங்க. அப்ப ரெண்டாம் இடத்தை குரு பார்த்தால் வாக்கு தெளிவு இருக்கும். நீங்க சொல்ற விஷயங்கள் கரெக்டா இருக்கும். சகோதர வழிகள்ல ரொம்ப ரொம்ப நன்மை செய்யும். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகங்கள், சிறு பயணத்தால் வெற்றி. கல்வி, விளையாட்டுத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு ரொம்ப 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 சிறப்பான நன்மைகளை வந்து செய்ய போகிறது. லாப நன்மைகளை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பூர்வீக சொத்து, ஒரு சொத்தை விற்று ஒரு சொத்தை வாங்கக்கூடிய வாய்ப்பு விஷயங்களை ஏற்படுத்தும். அப்ப கடன் வாங்கி ஒரு தொழில் செய்யக்கூடிய தொழில் லாபம் கிடைக்கும். கல்யாணம் நடக்கும், கல்யாணம் கைகூடும். ரொம்ப நாளா இழுத்துக்கிட்டு இருந்த வழக்குல திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வெற்றி. அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ஆர் ஸ்ரீரங்கராஜன். நம்ம இப்ப கார்த்திகை மாதத்தினுடைய பலன் பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதத்தில் ஒரே சிறப்பு கார்த்திகை மகாதீபம். அது கார்த்திகை மாதம் 17ஆம் தேதி ஏற்பட போகிறது. அந்த ஒளிச்சம் உங்கள் எல்லாருடைய வாழ்விலும் பிரகாசமாக ஏற்பட எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். வாங்க, உங்க ராசிக்கு இந்த கார்த்திகை மாசம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தனுசு ராசி நேயர்களே வணக்கம். தனுசு ஆஞ்சநேயர் பிறந்த நட்சத்திரமான மூலம் இருக்கக்கூடியது. தனுசு வந்து குறிக்கோளுங்க. தனுசுனாலே வில் வந்து ஒரு குறிக்கோளை நோக்கி, ஒரு குறியை நோக்கி போகக்கூடியதான் தனுசு. அதுலயும் யாராவது தனுசு லக்னம் தனுசு ராசியா இருந்தா செம குறிக்கோளுங்க. அவங்க ரைட்டு நினைக்கிறாங்களோ தப்பு நினைக்கிறாங்களோ அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். அவங்க ஏதாவது நினைச்சிட்டாங்கன்னா அதை நினைச்சதை முடிக்காம விடவே மாட்டாங்க. ஒரு வில் ஒரு இல் ஒரு சொல் அப்படிங்கிற ராமனுக்கு பிடித்த ஆஞ்சநேயர் பிறந்த நட்சத்திரம் உள்ள ராசி. அதெல்லாம் எதுவாக இருந்தாலும் சரி, ஒரே நோக்கம், ஒரே குறிக்கோள், ஒரே விஷயம். கசாம்சான் அதுல ஒரு கால் இதுல ஒரு கால் அதெல்லாம் எப்பவுமே இந்த தனுசு ராசிக்காரங்க வைக்க மாட்டாங்க. அவங்களோட எண்ணம் செயல் எல்லாமே ஒன்றுன்னா அந்த ஒன்றை நோக்கியதாகவே தான் இருக்கும். அப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன, உங்க ராசிநாதன் குரு பகவான் உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல போய் உட்கார்ந்து உங்க ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப 2ஆம் இடத்தை குரு பார்த்தால் வாக்கு தெளிவு இருக்கும். நீங்க சொல்ற விஷயங்கள் கரெக்டா இருக்கும். அந்த சொல்ற விஷயங்கள் பலித்தம் ஏற்படுறதுக்கு என்ன வழியோ அது எல்லா விஷயத்தையுமே நீங்க கட்டாயம் நீங்க முயற்சி பண்ணிட்டே இருப்பீங்க. ஆனா இந்த மாசம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவும் செமையாகவும் இருக்க போது. உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி ராகு இருக்கான். கெட்ட கிரகங்களான சனியும் ராகுவும் 3ஆம் இடத்துல இருப்பது நல்லது. அதுவும் சகோதர வழிகளில் ரொம்ப ரொம்ப நன்மை செய்யும். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகங்கள், சிறு பயணத்தால் வெற்றி, வீர தீர விஷயங்களால் லாப நன்மை. அதுல இந்த உடற்கல்வி, விளையாட்டுத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு ரொம்ப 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 சிறப்பான நன்மைகளை வந்து செய்ய போகிறது இந்த கார்த்திகை மாசம். அடுத்து உங்க ராசிக்கு 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 4ஐ குரு பார்த்தால் தாய், மண், மனை இது சம்பந்தமான விஷயங்கள்ல லாப நன்மைகளை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.
அடுத்து 5ஆம் அதிபதி செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று 5ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார், 12ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. பூர்வீக சொத்து, ஒரு சொத்தை விற்று ஒரு சொத்தை வாங்கக்கூடிய வாய்ப்பு விஷயங்களை ஏற்படுத்தும். பழைய சொத்து ரொம்ப நாளா சிக்கலா இருக்கு, கொஞ்சம் தூரமா இருக்குது அப்படின்னா அதை கொடுத்துட்டு பக்கத்துல ஏதேனும் சொத்து கிடைச்சா வாங்கிக்க பார்த்துக்கோங்க. அது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப நன்மையான செயல் விஷயங்களை வந்து செய்யும். உங்க ராசிக்கு 6ஆம் அதிபதி சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு 11ஆம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கிறாரு. 6ஆம் அதிபதி ஆட்சி பெறுறது கெட்டதா இருந்தாலும் அவர் 11ல ஆட்சி பெற்றிருக்கிறாரு. அப்ப கடன் வாங்கி ஒரு தொழில் செய்யக்கூடிய தொழில் லாபம் கிடைக்கும். அப்ப கடன் வாங்கி ஏதாவது முதலீடு போட்டோம்னா நமக்கு லாப நன்மைகள் வந்து ஏற்படும். இப்ப கடன் வாங்கியாவது ஒரு சுபமான நிகழ்ச்சிகள், சுபமான செயல்கள் செய்வதற்கான வாய்ப்பு விஷயங்கள் வந்து உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே உருவாக்க போகிறது. 7ஆம் அதிபதி புதன் சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறாருங்க. கல்யாணம் நடக்கும், கல்யாணம் கைகூடும். நிச்சயதார்த்தம் மூர்த்த கொலையாவது எழுதிக்கலாம். தை மாசம் கல்யாணம் பண்றதுக்கு கார்த்திகை மாசத்துல பூ போட்டு வைப்பது, தொடங்குதல், இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க செய்து கொள்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்க ராசிநாதன் 4ஆம் அதிபதியான குரு பகவான் 8ஆம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கிறாருங்க. வழக்குல வெற்றி கிடைக்குங்க. ரொம்ப நாளா இழுத்துக்கிட்டு இருந்த வழக்குல திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வெற்றி. ரொம்ப நாளா இரு டக்குன்னு என்னை தீர்ப்பு சொல்ல போறாங்களா அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை உங்களுக்கு இந்த கார்த்திகை மாசத்துல ஏற்படுறதுக்கான வாய்ப்பு விஷயங்கள் உண்டு. வெற்றி கிடைக்கும். காத்திருங்கள், கவனமாக காத்திருங்கள். அடுத்து 9ஆம் இடத்துல கேது இருக்கிறாரு. கட்டாயம் கோயிலுக்கு மாலை போட்டு போவீங்க. கார்த்திகை மாசம் அப்படிங்கிறதால இல்லை. 9ல கேது இருக்கிறவங்கள ஏதேனும் ஒரு கோயிலுக்குங்க. இந்த மாசமா இருந்தா ஐயப்பன், அடுத்த மாசமா இருந்தா அதுக்குள்ள கடவுள், அப்ப முருகன், சமயபுரம் மாரியம்மா, அந்த மாதிரி அவங்க மனசுக்கு பிடித்தது. 9ல கேது இருக்கிறவங்க கட்டாயம் ஏதேனும் ஒரு இறைவனுக்கு நான் அடிமை என்று மாலை அணிந்து அந்த இறைவனை வழிபாடு பண்றதுக்கான விஷயங்களுக்கு போயிட்டு வந்துருவாங்க. நீங்களுக்கும் போறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாசம் மாலையிட்டு சபரிமலை போறதா இருந்தால் தாராளமா போயிட்டு வரலாம். அந்த ஒரு தடை தடங்கள் விஷயங்களும் உங்களுக்கு இருக்காது. அடுத்து உங்க ராசிக்கு 10ஆம் அதிபதி புதன் பகவான் உங்க ராசிக்கு 11ஆம் இடத்துல போய் 11ஆம் அதிபதியோடய சம்மந்தப்பட்டிருக்காங்க. செய்யக்கூடிய வேலை, செய்யக்கூடிய தொழில நல்ல வளர்ச்சி, நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். 11ஆம் அதிபதி சுக்கிரன் 11 ஆட்சி ஏற்படும் போது பெண்களால் லாபம் ஏற்படுங்க. தங்கையின் பேர்ல கடை வச்சிருக்கோம், அம்மாவின் பேர்ல கடை வச்சிருக்கோம், அக்காவின் பேர்ல கடை வச்சிருக்கோம், குலதெய்வத்தோட பெண் தெய்வத்தோட கோயில்ல வண்டி வாகனங்கள் வச்சிருக்கோம், கடை வச்சிருக்கோம் அப்படின்னா செமையானதாக சிறப்பானதாக இருக்குங்க. பெண்களோட பேர்ல தொடங்கக்கூடிய எந்த ஒரு தொழில்துறையா இருக்கட்டும் ரொம்ப சிறப்பான முன்னேற்றத்தை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். 12ஆம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் இருக்கிறாங்க. இல்ல செவ்வாய் பகவான் அந்த மாதத்தோட முதல் 3 வாரங்கள் இருப்பாருங்க. அடுத்த வாரம் கடைசி ஒரு வாரம் உங்க ராசிக்குள்ளேயே வந்துருவாரு. செவ்வாயும் சூரியனும் 12ஆம் இடத்துல இருப்பது தூக்கமின்மையை தாங்க கொடுக்கும், கண் எரிச்சலை கொடுக்கும். நேரத்துக்கு போயிட்டு நேரத்துக்கு வேலையை முடிச்சுட்டு நேரத்துக்கு தூங்குறது உள்ள விஷயங்களை பார்த்துக்கோங்க. தூக்கம் கெடும், கண் எரிச்சல் ஏற்படும், கண் சிவக்கும், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து உங்களுடைய கிரக நிலைகள் வந்து சொல்லக்கூடுது. இந்த மாசம் நீங்க உங்க ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரங்க என்னென்ன மாதிரியான செயல் விஷயங்களை சந்திக்க போறீங்க அப்படின்னா மூலம், பூராடம், உத்திராடம், இந்த 3 நட்சத்திரம் இந்த தனுசு ராசியில இருக்கிறது. மூல நட்சத்திரக்காரங்க இறை வழிபாடு ரொம்ப நாளா கும்பிடணும்னு நினைச்சிருந்த கோவிலுக்கு, அதுவும் மலை பிரதேசத்துல இருக்கக்கூடிய கோயிலில் போயிட்டு வழிபாடு கொண்டு வைங்க. திருப்பதியா இருக்கட்டும், சபரிமலையா இருக்கட்டும் அல்லது பழனி மலையா இருக்கட்டும், மலை மேல இருக்கக்கூடிய இறைவனை போயிட்டு நீங்க கட்டாயம் வழிபாடு பண்ணிட்டு வருவீங்க அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்பு விஷயங்கள் வந்து உண்டு. பூராடம் பழைய காராவது வாங்குவீங்க, இல்லை பழைய காரை கொடுத்துட்டு புது கார் வாங்குவீங்க. இடம் மனை போடுறது, இந்த மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்குங்க. பழைய வீடை வித்துட்டு புது வீடுக்காக மனை போடுவது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு ஏற்படும். உத்ராடம் அரசு வேலைக்கான முயற்சி, அதுவும் சீருடை சம்பந்தமான விஷயங்களுக்கு அரசு வேலைக்கான முயற்சி, வாத்தியார் வங்கி சம்பந்தமான வேலை சார்ந்த விஷயங்களுக்கான முயற்சி செய்கிறவங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. தனுசு ராசிக்காரங்க உங்க ராசிநாதன் குரு பகவான் 8ஆம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறதால உங்கள் ராசிநாதனான குரு பகவானை நீங்க வழிபாடு பண்ணுவது நல்லது. நவகிரகங்களில் பிரகஸ்பதி வடதிசையை நோக்கி மஞ்சள் ஆடை அணிந்திருப்பார். அவருக்கு முள்ளரும்பு பூ மாலை அணிவித்து வியாழக்கிழமை நாட்களில் இரட்டை நெய்விளக்கேற்றி வழிபாடு செய்தால் நன்மையான பலன்கள் வந்து அடைவீர்கள். செய்து வளமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். வாழ்க வளமுடன்.